என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை, தை முதல் நாள். இன்று நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். இன்று நாள் நேத்திரம் ஜீவன். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் பார்வை இல்லை. ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் அற வாழ்க்கை. இன்று நாள் சந்திராஷ்டமம். மேசராசியில் பிறந்த அன்பு உறவுகளுக்கு இன்று நாள் சந்திராஷ்டமம் இருக்கு. இன்று கேட்டை நட்சத்திரம், தை முதல் நாள், தை பொங்கல். பொங்கல் வைக்கக்கூடிய நேரம் காலையில் ஒம்பது மணிலிருந்து பத்து மணிக்குள்ளாக பஞ்சாங்கத்தில் கொடுக்கப்பட்ட நேரம். சூரிய பகவானுக்காக பொங்கல் வச்சு குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. இன்று நாள் வழிபாடு அருகில் உள்ள பிள்ளையார் ஆலயம் சென்று தேங்காய், வெத்தலை, பாக்கு, பழம் கொடுத்து ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறேங்க. முடிஞ்சால் அருகம்புல்லால் அர்ச்சனை பண்ணுங்க. இந்த தை திருநாளாவது இந்த முதல் நாள்லேருந்து நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து நல்ல விஷயங்கள் நடக்கணும் வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலும் தடைகள் குறைகள் எல்லாம் நிவர்த்தி ஆகட்டும். உங்களுக்காக நானும் வேண்டி பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அன்பு உறவுகளை, நமக்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். அதான் வாட்ஸ்அப் நம்பர். குழம்ப தேவையில்லை. ரொம்ப பேர் குழப்பம். ஜாதகம் பார்க்குறதுக்கு பணம் அனுப்புறதுக்கு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னும், அக்கௌண்ட் நம்பர் வேணுமானாலும் அனுப்புகிறேன். இல்லைன்னா நான் அனுப்புகிற வாட்ஸ்அப் நம்பர் ஜிபே நம்பர். ஒரு ஜாதகம் பார்க்க நம்ம வந்து ஐநூறுரூவா தான் வாங்குகிறோம். அறநூறுவா வாங்கிட்டு இருந்தோம், நூறுரூவா கம்மி பண்ணிட்டோம், ஐநூறுரூவா வாங்குகிறோம். நீங்கள் ஜாதகத்தை அனுப்பும்போது உங்களுடைய பேர், டேட் ஆஃப் பர்த், டைம், பிறந்த ஊர் எங்களுக்கு தெளிவாக இருந்தால் போதும். நீங்கள் ஜிபேயில் பணம் அனுப்பிட்டு மறக்காமல் அதை ஸ்க்ரீன்ஷாட்டோ ஃபோட்டோவோ எடுத்து அனுப்பிடுங்க. ஏன்னா ரொம்ப பேர் அனுப்புகிறாங்க இல்லையா, யார் அனுப்புகிறா அப்படின்னு எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எங்களுக்கு அனுப்பிட்டீங்க அப்படின்னா மறுநாள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து அதே வாட்ஸ்அப் எண்ணிற்கு வாய்ஸ் ரெக்கார்டாக உங்களுக்கு அனுப்பப்படும். நன்றி.